என் ஆண்டவரும் லட்சகரும் மீட்பெருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலை வேலையில் தேவன் உங்களை நன்மையும் கிருவையினால திருப்தியாக்கி இந்த புதிய நாளில் அவர் வழிநடத்துவராக என் அன்பு பிள்ளைகளை கவலைப்படாதீங்க உங்களுடைய எல்லா காரியங்களையும் கர்த்தர் அறிஞ்சிருக்கிறார் உங்களுடைய நினைவுகளை அவர் புரிந்திருக்கிறார் தேவன் தெரிய பெரிய காரியங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்வார் நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போகலாமா எடுத்துக்கொள்ளுங்க என்னோடய கூட சங்கீதம் நாற்பது பதினேழாவது வசனம் சொல்லுது நான் சிறியவனும் எளியும் எளியமும் எளியவனும் ஆனவன் கர்த்தரோ என் மேல் நினைவாக இருக்கிறார் பேருக்கு புரிஞ்சிச்சு அவர் சொல்கிறாரு நான் ரொம்ப சிறுமை நான் ரொம்ப எளிமை என்னை யாருமே பார்க்குறது இல்லை நான் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை என்னை யாரும் மதிக்கிறது கிடையாது என்ன என்னை யோசிக்கிறதுக்கான ஆள் யாருமே இல்லை ஆனால் கர்த்தரோ அவருடைய நினைவில் என்ன வச்சிருக்கிறாரு என்னை எப்பயுமே நினைவு கூறுறாரு அப்படின்னு சொல்லி நண்டு பிள்ளைகளே ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்களா யாருமே என்ன ஒரு கேர் பண்ணுறது இல்லை யாருமே என்ன கவனிக்கிறதுல இல்லை யாருமே எனக்கு ஒரு ஒத்தாசையாக இருக்கிறதுல ஒத்தாசை வேணால் அட்லீஸ்ட் ஒரு நல்ல வார்த்தைக்குள்ள இடத்துல யாரும் பேசுறதுல ஒரு நம்பிக்கையான காரியங்கள் என்ன இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லி என்னை பார்க்குறதுக்கு என்னை யோசிக்கிறதுக்கு என்னக்காக யாருமே இல்லைன்னு நினைக்கிறியா உனக்காக வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லம் தெய்வனாக கர்த்தர் இருக்கிறார் இந்த சங்கீதக்காரர் சொல்றா நான் சிறியவன் ரொம்ப சிறியவன் இருக்கிறதுலே நான் ரொம்ப சிறியவன் நான் ரொம்ப எளியமா எலிய எளிமையானவன் அதாவது நான் ரொம்ப ஏழை நான் ஒண்ணுமே இல்லை என்கிட்ட நான் ஒண்ணுமே கிடையாது ஆனால் கர்த்தரோ என் மேல என் மேல அவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நண்பு பிள்ளைகளை வேதம் சொல்லுது ஆண்டவர் ஏழைகளுக்காக வந்தாரு ஒடுக்கப்பட்ட ஜனங்களுக்காக வந்தாரு சிறுமையானவனுக்கு வந்தாரு எளிமையானவனுக்கு வந்தாருன்னு சொல்லி இன்னைக்கு நீங்க அந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருக்கிறீங்களா கவலைப்படாதீங்க இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் உங்களை பத்தி யோசிச்சா என்ன நடக்க போகுது இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் உங்களை நினைவுக்கு என்ன நடக்க போகுது ஒண்ணுமே நடக்காது அவங்க எது நினைச்சாலும் நடக்காது அவங்க இன்னொன்று நம்மளை நினைக்கவும் மாட்டாங்க ஆனா வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லபயுகா தேவனாகிய கர்த்தர் உங்கள் மேல நினைவா இருக்கிறாருன்னு சொன்னா உங்களை பார்த்துட்டு இருக்கிறாரு உங்களை கவனிச்சுட்டு இருக்கிறாரு அஹ் உங்க இடத்துல கூட இருக்கிறாரு உங்களை உயர்த்த பார்த்துட்டு இருக்கிறாரு நீ எங்கன்னா விழுந்துடுவியான்னு உன்னை பார்த்துட்டு இருக்கிறாரு பார்த்தா எவ்வளோ இடத்துல நீ விழுந்திருப்ப ஆனால் உன்னை விழாதபடிக்கு இவ்வளோ தூரம் காத்து வந்திருக்காரு இல்லையா எவ்வளோ தடவை நீ என்ன போய் யோசிச்சிருப்ப தவறு தவறா ஆனா இந்த நாள் வரைக்கும் நீ ஜீவன் உள்ளவளாக ஜீவன் உள்ளவனாக இருக்கிற இல்லையா அதுதான் ஆண்டவர் ஆண்டவர் நினைவு அவருடைய நினைவு என் இருக்குதுன்னு சொன்னா அவரே என் கூட இருக்கிறாரு என்னோட சகலமும் அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு என்னை விடுவிச்சிட்டு இருக்கிறாரு என்னை நடத்திட்டு இருக்கிறாரு என்னை எல்லா விதத்திலையும் உயர்த்திட்டு இருக்கிறாரு சின்ன கஷ்டம் சின்ன பிரச்சனை தானே விடுங்க ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார் ஆண்டவர் மேல யாருங்க நினைவு கூறுகிற கர்த்தர் நிச்சயமாக உங்கள் உங்களுடைய நினைவுகளை நிறைவேற்றுவார் தெய்வன் ரொம்ப நல்லவர் வாங்க செபிக்கலாம் பரலோக பிதாவே என் தேவனாகி கர்த்தாவே நன்மையும் கிருபையும் செய்கிற நல்ல ஆண்டவர் அற்புதமான இந்த தெய்வ வார்த்தைக்கு நன்றி கோடி ஸ்டோத்திரம் உங்க நாம மகிமைப்பட்டோம் ஏசுவின் மூலம் ஜபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் என் ஆத்மாவே கத்திரி ஸ்தோத்ரி என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி என் ஆத்மாவை கத்திரி சௌத்ரி கத்தை செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் கூட மறவாத இருப்பாயாக ஆமேன் என் அன்பு பிள்ளைகளை தயவு செய்து அவங்க என்ன பார்க்கல அவங்க என்ன யோசிக்கல அவங்க மனசுல நான் இல்லைனா யோசிக்காதீங்க நீங்க கத்தருடைய இறுதியத்தில் இருக்கிறீங்க இந்த வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமுயில தெய்வனாகியேசு சுவாமி உடைய இதயத்துல மனசுல இருக்கிறீங்க அவருடைய நினைவுல இருக்கிறீங்க நிச்சயமா இந்த புதிய நாளில் ஒரு ஜெயத்தை கொடுப்பார் ஆண்டவர் நீங்க நம்பி போங்க அவரை வச்சு எல்லாமே யோசிங்க எல்லாமே சரியாக நடக்கும் தெய்வன் உங்களை ஆசிர்வதிப்பாராக மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம் அதுவரை என் கத்தர் உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்